என்ன பண்ணியா, உனக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பேன்.
ஆமாண்டா பொண்ணையா, நீ வரும்போது என் பொண்ணுக்கு வைரத்தினால தாலி செஞ்சு கொண்டு வரணும்.
ஓ, வானத்து நிலவு தனித்திருக்கும் கன்னி பெண்களுக்கு கதை சொல்லும்பாங்களே, அத போல உனக்கு ஏதாவது கதை சொல்லுதா?
கதை சொல்லல, கேள்வி கேக்குது.
பின்ன கேள்வி கேக்குதா? அது என்ன கேள்வி கேக்குது?
தொடர தூரத்துல அத்தான் இருந்தும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி கன்னி பெண்ணாகவே இருக்க போறேன்? மணப்பந்தலும் கூட சேலையும் அந்த தாலி கயிறும் உனக்கு எப்படி கிடைக்க போகுதுன்னு கேக்குதுதான். ஏத்தான், அதுக்கு நான் என்ன பதில் சொல்றது?
வள்ளி, உன் இதய துடிப்பை நான் அறியாதவன் அல்ல. நெஞ்செல்லாம் அன்பும் ஆசையும் பொங்கத்தான் பல வருஷங்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் காண நான் ஓடோடி வந்தேன். பசுமையை காண வந்த எனக்கு பாலைவனத்தை காட்டிவிட்டதே விதி. உடன் பிறந்தவள் புலியின் குகையிலாப்பட்ட மானை போல் புகுந்த வீட்டில் வாழ்க்கை நடத்துகிறாள். உரிமை இருந்தும் ஊமையாகிவிட்டாள். அவள் வாழ்வு வளம் பெறாதவரை எனக்கு ஏது வாழ்வு வள்ளி?
அத்தா, எனக்கு எது வாழ்வுன்னு சொல்லாதீங்க, நமக்கு எது வாழ்வுன்னு சொல்லுங்க. உணர்ச்சி வேகத்துல ஏதோ பேசிட்டேன் அத்தா, என்ன மன்னிச்சிடுங்க. அத்தா, மீனாட்சி எப்படி இருக்கா?
அதை சொல்லத்தான் நான் இங்கே ஓடோடி வந்தேன். துன்பத்துல ஒரு இன்பம். வள்ளி, நம்ம மீனாட்சி சீக்கிரத்தில் தாயாக போகுது.
அப்படியா? அப்படியா அத்தா? மதுரை மீனாட்சி, எங்க மீனாட்சிக்கு ஆயுசோட ரெட்ட குழந்தை பிறக்கணும், அதுவும் ஆம்பளை குழந்தையா பிறக்கணும்.
சும்மா இருப்பில்ல, எல்லாம் நீயே செஞ்சுட்டு ரிவால்வர் எடுத்து நான் அன்னைக்கே சொல்றதுக்கு புறப்பட்டேன். நீ தான் போய் அட்ஜஸ்ட் பண்ணுன்னு. அதுல வந்த வேணா இது
அடப்பாவி, இதுவும் நீ செய்த கைங்கரியம் தானா?
தம்பி செய்யறதும் செய்துட்டு என் மேல பழிய போடுறீங்களே.
யாரையும் ஒண்ணும் சொல்ல வேண்டாம், நான் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க விரும்பல.
ராணி ராணி, அப்படியெல்லாம் சொல்லிட்டு போவாது. நீ போனா நான் என்ன செய்வேன்? என் சொத்து பூரா உனக்கு எழுதி தர வேண்டாம். எனக்கு என்னத்துக்கு சொத்து? இந்த ஐயா பத்திரம் பூரா கொடுத்துட்டேன்.
ஐயா, உன் பேர்ல இருக்கிற பத்திரம் எங்களுக்கு என்னத்துக்கு ஐயா? இது எவனா பழைய பேப்பர்காரன் வந்தானா அவங்கிட்ட போடு. பூரா எழுதி தரீங்க. நான் ஒண்ணு ராணியை முச்சந்தில விட்டுட்டு போறவன் இல்ல. பொம்பளைங்களை துரோகம் பண்றவன் நான் இல்லையா? வேணாம், இதை கொடு, கையெழுத்து போடுறேன், மீதி எல்லாம் ஃபுல்லா பண்ணிக்க. நீ
யசமா, யசமா, வேண்டாம் யசமா, நீங்க இதுல கையெழுத்து போடக்கூடாது யசமா.
ஏ
வித்து காயத்துல கையெழுத்து போட்ட வந்து வீணா போனதாதான் சரித்திரமே சொல்லுது. இதில் நீங்க கையெழுத்து போடக்கூடாது, வேண்டாங்க.
இடியட், சொத்து ராணி மேல இருந்தானா என் மேல இருந்தானடா?
ஐயோ யசமா, வேண்டாங்க, இதில் நீங்க கையெழுத்து போட விட மாட்டேன். போட போடக்கூடாது.
Who are you? Who are you?
நான் நீங்க நல்லா இருக்கிறத எப்பொழுதும் விரும்புற வேஷமா? வேண்டாங்க வேண்டாங்க, இதை கையெழுத்து போடக்கூடாது.
You obedient servant. Get out! Get out, scoundrel!
நல்ல காரியம் நடக்கும்போது இப்ப யாரா நடுவுல
என்ன மாமா முறைக்கிற? போ! You get out! Idiot.
அயோக்கிய பய. நீ போடு தம்பி. ராணி கையெழுத்து பாட்டா.
இப்ப அழுவாத, நீ போயிடுவ ராணி என்னை விட்டுட்டு, அப்புறம் நான் செத்து போயிடுவேன் ராணி.
அப்படி பேசாதீங்க.
பேசாத சரி சரி, என்ன சிரிக்கணும் கொஞ்சம். சரி சரி சரி.
என்னம்மா இது? எவ்வளவு பெரிய தவறு செய்துட்டேன். உன் பேர்ல உள்ள சொத்தை எல்லாம் உன் புருஷன் பேருக்கு எழுதி கொடுத்துட்டியே, அதெல்லாம் இப்ப எங்க போய் சேர்ந்திருக்குது தெரியுமா?
பெரியண்ணா,
அந்த புத்தி கெட்டவன் இன்னும் என்னென்னலாம் செய்திருக்கிறான் தெரியுமா?
பெரியண்ணா, யாருக்கிட்ட என்ன பேசுறோம்னு தெரியாம பேசாதே. நீ செய்த உதவிக்கு என் உடன் பிறந்த சகோதரன் நான் நினைச்சிருக்கேன். என் கணவரை பற்றி அதுவும் என்கிட்டயே குறை சொல்ல வந்துட்டியா? இந்த வார்த்தையை வேற யாராவது சொல்லிருந்தா போ, போ இங்கிருந்து.
அந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான். ஓ யோ ஓரம் பையா, யோ ஒதி பையா, யார் யாதுங்க?
மேனேஜர் ஐயா, மேஸ்திரி ஐயா, ஆமா எஜமா.
நம்ம மாரிமுத்து.
ஐயா, எங்க இந்த ஊருக்கு வந்தீங்க?
அதை என்னத்துக்குடா மாரிமுத்து கேட்கிறேன்? நாங்க உருவாக்கின ஃபேக்டரியிலேயே திருடுறதாக கேஸ் போட்டாங்கல்ல, இவ்வளவு நாளா விசாரணை பண்ணி கேஸ் ருஜுவாகலன்னு இன்னைக்கு தான் எங்களை விடுதலை பண்ணாங்க.
மதுரைக்கு போறதுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? சரிங்க.
என்னப்பா இழுக்கிற?
இனிமே ஊருக்கு போய் என்ன செய்ய போறீங்க? அங்க என்ன மிச்சம் இருக்கு?
என்ன கண்ணாயிரம்?
அங்க யாரு இருக்கா? வாங்க எஜமா, வாங்க, எல்லாம் விவரமா சொல்றேன், வாங்க.
இப்ப எப்படிமா இருக்குது?
கவலைப்படாத தம்பி,
டாக்டர் அம்மா என்ன வரலீங்களே?
இப்ப வந்துடுவாங்க.
டேய் பெரியண்ணா, டேய் பெரியண்ணா, இங்க வாடா.
ம்,
குழந்தை பிறந்துருச்சா?
இன்னும் இல்லைங்க.
டேய் டாக்டர் வந்துட்டாரா?
டாக்டர் அம்மா தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
டேய் என்னடா துடிச்சுக்கிட்டு இருக்கு, குத்துக்கல்லு மாதிரி நிக்கிற, இறக்கம் வேண்டாம்.
என்ன கேக்குறீங்களா?
பின்ன உங்க அப்பனையா கேட்கறது? இந்த இந்த மருந்தை கொண்ட குடிச்சிக்கும். என்ன பாக்குற?
ம்,
என்னடா முறைக்கிற?
ஒண்ணு இல்லைங்க, இது என்ன மருந்து? இதுல ஒண்ணுமே எழுதலையே.
டேய் தீராத வியாதியெல்லாம் தீர்த்து வைக்கும் மருந்துடா, கொண்ட குடு.
எதுக்கு நம்ம டாக்டர் அம்மாவை கேட்டு கொடுப்பாங்களா?
என்னடா ஒண்ணு புரியாத பயலா இருக்கிற?
தூக்கிங்க எசமா.
நகை பண்ணி போட்டுக்கடா.
எசமா அப்படி சொல்லாதீங்க எசமா, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துலன்னு சொல்லுவாங்க. இதை பாருங்க எசமா, இது உங்க வாசு, உங்க ரத்தம். ஐயோ ஐயோ, இது பாருங்க எசமா, உங்களை பார்த்து சிரிக்குது. தூக்கிங்க எசமா, தூக்கிங்க
இந்த குழந்தைய ராணி பெத்திருக்கணும், அதை தூக்கி நான் கொஞ்சணும். அதனுடைய டேஸ்டே வேற. மாட்டுக்கொட்டைக்கு எடுத்து போவோம்.
எசமா.
மாடி மேல கொண்டாட போறேன். கமான் ராணி.
வேற என்ன? வேற என்ன?
குழந்தையை தூக்கி கொஞ்ச வேண்டி வரை உதறி தள்ளிட்டு போயிட்டார். சூதுவாது தெரியாத இந்த அன்பு தெய்வத்தை தூக்க வேண்டிய அருகதை உனக்கு இல்லம்மா.
குடிகட்டு போச்சியா? ஐயோ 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 ஐயோ,
அப்படி போடு போயிட்டாளா?
சத்தம் வாய முடியும். மீனாட்சி குழந்தை பத்துட்டாய்யா.
என்ன குழந்தை பட்டுட்டாளா?
வெற்றி வெற்றி, சுகப்பிரசவம், ஆம்பளை புள்ள சிங்கக்குட்டி மாதிரி பிறந்திருக்கிறான்.
ஆ, ஆம்பளை பிள்ளையா?
எல்லாம் நீங்க கொடுத்த தேன்பாட்டில் மகிமை. ஆஹா, என்னங்க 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 மயக்கமா வந்துட்டீங்க? ஐயோ, கண்ணு நல்ல குத்தி போச்சு. ஏமா டாக்டர் அம்மா என்ன இருக்கிறாங்க? கூப்பிடுமா.
போடா அயோக்கிய பையன், வெளியே போ.
ஆஹா, ஆம்பளை புள்ளன்னு ஆத்திரம் வருது. நீங்கெல்லாம் எதிர்பார்க்காத விஷயம். வர்றேன்.
ஐயா, எல்லாம் உன் வேலைதானா? தேன்பாட்டில நீதான் கொடுத்தியா?
நீ வேற வயிற்றுல கிளப்பாதடி. நான் தேன் பாட்டிலையா கொடுத்தேன்?
இந்தாங்க காலி பாட்டில்.
எனக்கு வர்ற கோபத்துக்கு உன்னை நானு.
கண்ணு மூடு. அட வாயத்தர.
அட கற்கண்டு அத்தா, மீனாட்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு. ஆனா பெண்ணா ஒத்தையாயிட்டேன். சீக்கிரம் சொல்லுங்களேன்.
நல்லா கேட்டப்போ ஒரே பயதான், சும்மா அப்படி தஞ்சாவூர் உருட்டு பொம்மை மாதிரி தல தலன்னு பிறந்திருக்கிறான். கண்ணாயிரா மருதமுத்து, மருதமுத்து, திருவாசகம்.